Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகா பஜ்ஜிங்க. மிளகா பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மழை காலத்துலலாம் இந்த மாதிரி பஜ்ஜி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மிளகா பஜ்ஜி காரசாரம் மட்டும் 2 மிளகா பஜ்ஜியும் ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்ல மழை பெய்யுது, மழைக்கு இதை மட்டும் இந்த மாதிரி மிளகா பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. எனக்கெல்லாம் மிளகா பஜ்ஜி வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிடுவாங்க மிளகா பஜ்ஜி வந்து. ட்ரெயின் ட்ராவலெல்லாம் ட்ரெயினில் வச்சு விற்பாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ மிளகா வாங்கியிருக்கேன். நல்லா நீள சைஸில் எடுத்துக்கணுங்க, அப்படின்னா கட் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். காம்போடு கட் பண்ணி எடுக்கணும். காம்புக்கு நடுவில் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு பின்புறமும் கட் பண்ணி எடுத்திங்கன்னா காம்பு நமக்கு 2 பங்காக கிடச்சிக்கிடுங்க. முழு மிளகாவும் போடலாம். முழு மிளகா போடாத இருந்தால் நடுசில் ரைஸாக கட் பண்ணிவிட்டு விதைய எடுத்துருங்க. இந்த மாதிரி ரெண்டாக பிச்சு போடாதான் இருந்தால் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே விதைய எடுத்துருங்க. முழுசாகவும் போடலாம், இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். ஹோட்டல்லலாம் கட் பண்ணி தான் போடுவாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் கட் பண்ணி தான் போடுவாங்க. ஆனால் கடலை மாவு வந்து திக்காக வச்சுருப்பாங்க. திக்காக வச்சு முழு பஜ்ஜி மாதிரி இருக்கும் நம்ம பார்க்கறதுக்கு, வெளியில் பார்க்கறதுக்கு. திக்காக வச்சு அப்படியே முக்கி போடுவாங்களா, நல்லா உருண்டை ஷேப்பில் கிடைக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கும்போது அவ்வளோ கடலை மாவு நம்ம போட்டு சாப்பிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் திண்ணம் கம்மியாட்டு நம்ம போட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி நடுசில் இருக்க விதையை பூரா நம்ம எடுத்துடணுங்க. எடுத்தாச்சுன்னா உங்களுக்கு காரமே இருக்காது. லைட்டாக காரம் இருக்குங்க. சில மிளகா தான் லைட்டாக காரம் இருக்கும், சில மிளகா வந்து காரமே இருக்காது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு கட் பண்ணுங்கள். இல்லைன்னா கை காந்தல் எடுத்துரும். நம்ம இப்படி கட் பண்ணும்போது ஒரு வருஷம் தீபாவளியோடு அப்படி தாங்க நாங்கள் கட் பண்ணிட்டோம். தீபாவளினால மிளகா வச்சு போடாமல் இருக்க மாட்டேன், போடுவேன். எல்லாருக்கும் பிடிக்கும் எங்கள் வீட்டில். அது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்கி மாதிரி போட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். என் கை காந்தல் 2 நாளாக ஒரே காந்தலுங்க. கழுவுறது வைக்கிறது எல்லாம் இந்த கையை கொண்டே கழுவி எடுத்து செஞ்சேன் பாருங்கள், ரொம்ப காந்தல் எடுத்துருச்சு எனக்கு. அதனால் அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கவனமாகவே செய்வேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மாவு ஆட் பண்ணிடலாம். 100 கிராம் கடலை மாவு எடுத்துருக்காங்க. பச்சை மாவு தான் வாங்கியிருக்கேன், ரெடிமேடு மாவு. இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டுக்கு போடுறதுனால நம்ம மாவு வந்து திண்ணமாக வைக்காண்டாங்க, கொஞ்சம் லூஸாக கலக்கிக்கோங்க. ரொம்ப திண்ணமாக இருந்ததுன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும் கடலை மாவு வந்து. அதனால் லைட்டாக நம்ம முக்கி போட்டாலே போதும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
மொந்து மொந்துன்னு போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து சாப்பிடும்போது வயிறு கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி கேஸும் ஃபார்ம் ஆகாதுங்க உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மிளகா பஜ்ஜி கடையில் கிட்ட போனாலே நமக்கு வாசனை நம்ம இழுத்துருங்க கடையை பார்க்க. மிளகா பஜ்ஜி வாங்கி சாப்பிடும் போல் இருக்கும். அது மழை காலத்தில் ரொம்ப சாப்பிடணும்னு தோணும் இந்த மிளகா பஜ்ஜி வந்து. எங்கள் வீட்டால் ஒரு மாதமாக பஜ்ஜி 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 மிளகா பஜ்ஜி போடு மிளகா பஜ்ஜி போடுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் சரின்ட்டு வாங்கி போட்டுறேங்க. மழையும் பெஞ்சிட்ருக்கு, ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும் ஸ்நாக்ஸுக்கு. அதனால் வாங்கி போட்டேன். நீங்களும் இந்த மாதிரி மழை சீசனில் போட்டு பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாட்டு முக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நடுசுலலாம் பாருங்கள், கேப்பில் வந்து மாவே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. உள்ளுக்குள்ளே மாவு நிறைய இருந்தனாக்கே ஒன்று சாப்பிட்டாலும் நெஞ்சுக்குள்ளேயே நின்றுட்டு ஏப்ப ஏப்பமாக வரும், கேஸ் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கேஸே ஃபார்ம் ஆகாது. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். கட் பண்ணியிருக்காங்க, திரும்பவே மாட்டாக்கு பாருங்கள். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா மறுபக்கமும் வெந்துடும். நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வந்துடும். இந்த மாதிரி மாவு திண்ணமாக இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மிச்சம் இருக்க மிளகாவே நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. எம்மி எம்மி மிளகா பஜ்ஜி ரெடி. ஒரு கிளாஸ் டீயோட சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுற அளவுக்கு மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. யாருக்கெல்லாம் மிளகாய் பஜ்ஜி பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.